வணக்கம், நான் உங்கள் கௌசி. தமிழ்மணி அகளங்கன் அவர்களுடைய பாரத போரில் மீறல்கள் என்ற ஒவ்வொரு அங்கங்களையும் நாம் பார்த்து கொண்டு வந்தோம். இன்று இறுதி அங்கத்துக்குள் நாம் நுழைந்திருக்கின்றோம். வீரனான பீமனும் அத்துமீறினான் என்ற தலைப்புடன் ஆரம்பமாகின்றது இந்த அங்கம். இதற்கு முன்னுள்ள அங்கங்களை நீங்கள் கேட்க வேண்டும், பார்க்க வேண்டும் என்றால் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸுக்குள் நான் அந்த ஒவ்வொரு அங்கத்தின் லிங்கும் போட்டிருக்கின்றேன். அதை அழுத்தி நீங்கள் கேட்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய அங்கத்துக்குள் நுழைவோம். கர்ணன் இறந்த பின் 18ஆம் நாட்போருக்கு சல்லியனே சேனாதிபதி. அன்றைய போரில் நடுப்பகுதிக்குள்ளேயே சல்லியனும் சகுனியும் இறந்தனர். யுத்தகலத்தை விட்டு துரியோதனன் சென்று ஓர் நீர்நிலையுள் இறங்கி ஒளிந்திருந்தான். துரியோதனனுக்கு ஒரு முனிவர் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் சஞ்சீவி மந்திரத்தை உபதேசித்திருந்தார். தனியிடத்தில் சென்று தியானத்தில் இருந்து அம்மந்திரத்தை ஜெபித்து இறந்த தனது சகாக்களை உயிர்ப்பிப்பதற்காகவே துரியோதனன் நீர்நிலையுள் மறைந்திருந்தான். துரியோதனன் தப்பி ஓடி ஒளித்து கொண்டான் என்று கருதிய பாண்டவர்கள் நீர்நிலை அருகில் வந்து அவனை பலவாறாக ஏசி அவனது தியானத்தை குழப்பி வெளியேறச் செய்தனர். ஆயுதங்களும் படைகளும் இல்லாமல் துரியோதனன் நிற்பதைக் கண்ட தர்மன் மிகவும் உயர்ந்த யுத்த தர்மத்தை கடைபிடித்தான். துரியோதனா, சேனை இல்லை என்று நீ கலங்க வேண்டாம். உனக்கு விரும்பிய ஆயுதங்களை நான் தருகின்றேன். எங்கள் ஐவரில் நீ விரும்பிய ஒருவனோடு விரும்பிய ஆயுதம் மூலம் போர் செய்யலாம், வா என்று போர்க்களத்துக்கு அழைத்துச் சென்றான் தர்மன். தர்மனின் இந்த யுத்த தர்மத்திலும் விட ஒரு படி கூடுதலான நிலையில் யுத்த தர்மத்தை நிலைநிறுத்தினான் துரியோதனன். எனக்கு சமனான வீரன் என்று கருதக்கூடியவன் உங்களில் பீமன் மட்டுமே. பீமன் கதாயுத போரில் தான் திறமைசாலி. எனவே பீமனோடு கதாயுத யுத்தம் செய்யவே விரும்புகின்றேன் என்று கூறி பீமனோடு யுத்தம் தொடங்கினான் துரியோதனன். கதாயுத யுத்தத்தில் நகுலனை, சகாதேவனை, தருமனை, அர்ச்சுனனை கூட இலகுவில் வென்று விடுவான் துரியோதனன். ஆனால் அவன் அதை விரும்பவில்லை. தனக்கு சமனில்லாத வீரனோடு போர் செய்து வெல்வதும் இழுக்கு, தோற்பதும் இழுக்கு என்ற மறத்தன்மையை அனுசரித்தான். மகாபாரத கதையில் துரியோதனன் கர்ணனோடு வைத்திருந்த நட்பும் இந்த 18ஆம் நாட்போரின் போது கடைப்பிடித்த வீரப்பண்பும் யுத்த தர்மமும் அவனை உயர்ந்த கதாபாத்திரமாக மாற்ற முயல்கின்றன. யுத்தத்தின் போது கிருஷ்ணனின் தூண்டுதலால் பீமன் துரியோதனனின் தொடையில் தண்டாயுதத்தால் அடித்து விடுகின்றான்.
இந்த யுத்தத்தை பார்த்து கொண்டிருந்த பலராமன் பீமன் செய்தது யுத்த முறைக்கும் விதிகளுக்கும் அப்பாற்பட்டது என்று கூறி பீமனுடன் போர் செய்ய ஓடினான். கிருஷ்ணன் பலவாறு சமாதானம் கூறி அவனை தடுத்தான். யுத்தத்தின் போது ஒவ்வொரு ஆயுதமும் அது பிரயோகிக்கப்பட வேண்டிய அங்கமும் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. கர்ணனிடம் குந்தி தேவி நாகாஸ்திரத்தை அர்ச்சுனன் மேல் ஒரு தடவைக்கு மேல் விட வேண்டாம் என்று வரம் கேட்டபோது கர்ணன் கூறினான், உண்மையான வீரன் ஒரு அம்பை ஒரு முறைதான் தொடுப்பான், அது பொய்க்காது. அப்படி பொய்த்தால் அதனை மறுமுறை தொடுப்பது ஆண்மையும் அல்ல, வீரமும் அல்ல, அழகும் அல்ல, அறமும் அல்ல என்று கூறினான். யுத்தத்தின் போதும் அந்த அஸ்திரத்தை ஒரு முறை மட்டுமே தான் பயன்படுத்துகிறான். இது கூட உயர்ந்த யுத்த தர்மமாக கணிக்கப்பட்டது. ஒவ்வொரு அஸ்திரத்துக்கும் ஒவ்வொரு இலக்கு கூட தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. நாகாஸ்திரம் விடப்பட வேண்டிய இலக்கு கழுத்து. சல்லியன் எவ்வளவோ வற்புறுத்தி மார்புக்கு குறிவைக்கும்படி கூறியும் கர்ணன் மறுத்து கழுத்துக்கே குறிவைத்து எய்கிறான். தண்டாயுதம் பிரயோகிக்க வேண்டிய இலக்கு இடுப்புக்கு மேலன்றி கீழல்ல. கதையெடுத்துடற்றுவோர் கடிதடந்தனக்கு மேல் அன்றி கீழடிக்கார். இது யுத்த விதி. பீமன் துரியோதனனின் இடுப்பிற்கு கீழ் அடித்ததால் தான் பலராமன் கோபம் கொண்டான். பீமன் அன்று வரை தனது யுத்தத்தின் போது யுத்த தர்மத்திலிருந்து மாறாமல் ஒழுங்காகவே போர் செய்தான். ஆனால் இறுதிக்கட்டத்தில் அவனும் யுத்த முறையை மீற வேண்டி ஏற்பட்டுவிட்டது. பாசறை முற்றுகையும் தீ வைப்பும் என்ற தலைப்புக்குள்ளே இப்போது பார்ப்போம். துரியோதனன் இறக்கும் தருவாயில் இருக்கும் போது அவர் தரப்பில் உயிர் பிழைத்திருந்த அஸ்வத்தாமா, கிருபாச்சாரியார், கிருதவர்மா ஆகியோர் துரியோதனனை வந்து சந்தித்தனர். துரியோதனன் வஞ்சனையால் வீழ்த்தப்பட்டதை அஸ்வத்தாமாவினால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. தனது தந்தையான துரோணாச்சாரியாரையும் வஞ்சனையால் கொன்றதையும் நினைத்து பெருங்கோபம் கொண்டான். இதே பாண்டவர்களையும் அவர்களது எஞ்சிய சேனைகளையும் கொன்று வருவேன் என்று சபதம் கூறி புறப்பட்டான். 14ஆம் நாட்போரை தவிர ஏனைய நாட்களில் ராக்காலம் யுத்த நிறுத்த காலமாக இரு தரத்தாலும் ஒழுங்காக கடைபிடிக்கப்பட்டது. 18ஆம் நாள் இரவு அஸ்வத்தாமா யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை மீற முடிவு செய்தான். அதுவும் இதுவரை நிகழ்ந்திராத பயங்கரமான ஒரு திட்டத்தோடு. இரவு நித்திரை செய்து கொண்டிருக்கும் போது பாண்டவர்கள் அனைவரையும் கொன்று பாசறைக்கு நெருப்பு வைப்பது அவனது திட்டம். கிருஷ்ணன் பாண்டவர் ஐவரையும் திரௌபதியையும் யுத்தம் முடிந்த அன்று பாசறையில் தங்கக்கூடாது என்று கூறி வேறு இடத்துக்கு அழைத்துச் சென்று விட்டார். அஸ்வத்தாமா இரவில் வந்து பாசறையை முற்றுகையிட்டான். இரவில் பாசறையை முற்றுகையிட்டு போர் புரியும் முறை அக்காலத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட முறை அல்ல.
மிகவும் பழிப்புக்கிடமான ஒரு முறை அது. தனது தந்தையை கொன்ற பாவியான திட்டத்துய்மனையும் பாசறையில் இரவு தங்கியிருந்த யாவரையும் கொன்று பாசறையை தீ வைத்து கொளுத்தினான். பாஞ்சாலியின் 5 புத்திரர்களும் அசுவத்தாமனால் கொல்லப்பட்டனர். பாரத யுத்தம் தொடங்கும் போதிருந்த நிதானம் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே சென்றிருக்கிறது. 18ஆம் நாள் இறுதிப்போர் நிதானம், தர்மம், நியாயம் எதுவுமே இல்லாத நிலையில் முடிக்கப்பட்டது. கலிகாலம் தொடங்குவதற்கு நேரடியாக முதற்காலமான துவாபரா யுகத்தில் இறுதியில் பாரத யுத்தம் நிகழ்ந்ததாக பலரும் கூறுவர். ஆனால் தான் போலும் கலிகால யுத்த சாயல்கள் அந்த யுத்தத்திலும் அப்படியே பிரதிபலித்திருக்கின்றன. யுத்தம் ஏற்பட்டுவிட்டால் எதுவும் நடக்கலாம், தர்மனும் பொய் சொல்ல வேண்டி வரலாம் என்பதுதான் உண்மை. மண்ணுக்காக நடந்தது மகாபாரத யுத்தம். ஆனால் அந்த யுத்தம் முடிந்த பின் வெற்றியடைந்தவர்கள் ஆளுவதற்கு மண் மட்டுமே தான் இருந்தது. மக்கள் மாண்டுவிட்டனர். 47,23,920 பேர் கலந்து கொண்ட மகாபாரத யுத்தத்தில் எஞ்சியோர் 10 பேர் மட்டுமே. பாண்டவர் பக்கத்தில் பஞ்சபாண்டவர் ஐவரும் கிருஷ்ணனும் சாத்யகியும் மட்டுமே தப்பி பிழைத்தனர். துரியோதனன் பக்கத்தில் கிருபாசாரியார், கிருதவர்மா, அஸ்வத்தாமா ஆகிய மூவர் மட்டுமே உயிர் பிழைத்தனர். 18 அக்ரோணி சேனையும் 18 நாட்கள் நடைபெற்ற போரிலே அழிந்து போனது. தாங்களே முழு நாட்டையும் ஆள வேண்டும் என்பதற்காக போர் தொடங்கிய துரியோதனன் கூட்டம் மாள வேண்டி ஏற்பட்டது. தனது பக்கத்தின் சேனை கூட என்று இருமாந்த துரியோதனன் எல்லாவற்றையும் இழந்தான். தாங்களும் வாழ வேண்டும், தங்களால் மற்றவர்களும் மாளக்கூடாது என்று நினைத்த தர்மனின் நினைப்பும் ஈடேறவில்லை. யுத்தத்தில் வெற்றி கிடைத்த போதும் தர்மனுக்கு நிம்மதி கிடைக்கவில்லை. திரௌபதி உட்பட யாவருக்கும் கவலையே மிஞ்சியது. வீட்டுக்கு வீடு அழுகுரல்கள், மரணத்தை சந்திக்காத வீடே இல்லை எனலாம். மகாபாரதம் வெறும் கட்டுக்கதை அல்ல. யாரோ பாண்டவர்களதும் யாரோ கௌரவர்களதும் கதையை கூறும் காவியமும் அல்ல. நடைமுறையில் நாம் காணும் மனிதர்களின் மனித பலவீனங்கள் பலங்களின் தொகுப்பு இலக்கியம். அது என்றும் வாழும் இலக்கியம். அது மக்களை என்றும் வாழ்விக்கும் சஞ்சீவி இலக்கியம் என்று இந்த நூலை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கின்றார் தமிழ்மணி அகளங்கன் அவர்கள். யுத்தத்தில் இறந்தவர்களின் கணக்கு தந்திருக்கின்றார். நாங்கள் அறிந்த வரையில் மகாபாரத யுத்தத்தில் மட்டும்தான் யுத்தத்தில் ஈடுபட்டவர்களின் எண்ணிக்கையும் தப்பியவர்களின் எண்ணிக்கையும் தப்பியவர்களின் பெயர் விவரங்களையும் சரியாக அறிந்து கொள்ள முடிகிறது.
துரியோதனனது தரப்பில் 11 அக்குரோணி சேனையும் தர்மனது தரப்பில் 7 அக்குரோணி சேனையுமாக 18 அக்குரோணி சேனைகள் குருசேத்திர யுத்தத்தில் களத்திலே வந்து குவிந்தன. அக்குரோணி என்றால் எவ்வளவு என்பதை இந்த அட்டவணையில் நாம் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அதிலே ஒரு தேர், ஒரு யானை, 3 குதிரை, 5 காலால் இருந்தால் அதை பந்தி என்பார்கள். 3 தேர், 3 யானை, 9 குதிரை, 15 காலால் இருந்தால் சேனாமுகம் என்பார்கள். 9 தேர், 9 யானை, 27 குதிரைகள், 45 காலாள்கள் இருந்தால் அதை குமுதம் என்பார்கள். 27 தேர், 27 யானைகள், 81 குதிரைகள், 135 காலாள்கள் இருந்தால் அதை கனகம் என்பார்கள். 81 தேர்கள், 81 யானைகள், 243 குதிரைகள், 405 காலாள்கள் இருந்தால் அதை வாகினி என்பார்கள். 243 தேர்கள், 243 யானைகள், 729 குதிரைகள், 1215 காலாள்கள் இருந்தால் அதை புலுதம் என்பார்கள். 729 தேர்கள், 729 யானைகள், 2187 குதிரைகள், 3645 காலாள்கள் இருந்தால் அதை சமுத்திரம் என்பார்கள். 2187 தேர்கள், 2187 யானைகள், 6561 குதிரைகள், 10,935 காலாள்கள் இருந்தால் அதை சமாக்கியம் என்பார்கள். அக்குரோணி என்றால் 21,870 தேர்களும் 21,870 யானைகளும் 65,610 குதிரைகளும் 1,10,350 காலாள்களும் இருந்தால் அதை அக்குரோணி என்று சொல்வார்கள். இப்படி 7 அக்குரோணி பாண்டவர்கள் சேனை என்பதால் பாண்டவர்களின் படையில் 1,53,090 தேர்களும் அதே அளவு யானைகளும் 4,59,270 குதிரைகளும் 7,65,450 காலாட்களும் இருந்தன. கௌரவர்களின் சேனையில் 11 அக்குரோணி என்பதனால் 2,40,570 தேர்களும் அதே அளவு யானைகளும் 7,21,710 குதிரைகளும் 12,02,850 காலாட்களும் கொண்டதாக இருந்தது. எனவே மொத்தமாக மகாபாரத யுத்தத்தில் 3,93,660 தேர்கள், 3,93,660 யானைகள், 11,80,980 குதிரைகள், 19,68,300 காலாட்கள் பங்கு கொண்டன.
தேரில் சாரதியும் வீரனுமாக இருவர் செல்வர், யானையிலும் பாகனும் வீரனுமாக இருவர் செல்வர், குதிரையில் ஒருவரே செல்வர். இந்த கணக்குப்படி மகாபாரத யுத்தத்தில் ஈடுபட்டவர்களின் மொத்த எண்ணிக்கை 47,23,920. இவ்வளவு வீரர்கள் கலந்து கொண்டு 18 நாட்கள் செய்த யுத்தத்தில் தப்பியவர்கள் 10 10 பேர்கள். துரியோதனது தரப்பில் கிருபாச்சாரியார், அசுவத்தாமா, வர்மா ஆகியோரும், பாண்டவர் பக்கத்தில் கிருஷ்ண பகவான், சாத்யகி, பாஞ்ச பாண்டவர்கள் என 7 பேர் மட்டுமே தப்பினர். மொத்தமாக 47,23,910 பேர் பாரத யுத்தத்தில் 18 நாட்களில் இறந்து போனார்கள் என்று தன்னுடைய நூலை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கின்ற தமிழ்மணி அகளங்கன் ஐயா அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.